வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது UPயில் 10 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் ஏற்கனவே வந்து ஹரியானா, நம்ம காஷ்மீர் இதோடு சேர்த்து வச்சுருக்கணும். ஏன் லேட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே bjpக்கு அங்கே ஒரு பேரிடி. சரி, இப்போ அதோடு சேர்த்து இந்த இடியும் தாங்க வேணான்னால இதையும் மகாராஷ்டிராவையும் ஒத்தி வச்சுருக்காங்க. ஆனால் எப்படி நடத்தி ஆகணும், அதனால் மகாராஷ்டிரா தேர்தலோடு இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. திடீர்னு பார்த்தீங்கன்னா congress ஒரு 10 தொகுதிகளுக்கான பார்வையாளர்களை நியமிச்சிட்டாங்க. அஜய் ராய், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆராதனா மிஸ்ரா, அங்கே இருக்கக்கூடிய congress சட்டமன்றத்தில் இருக்கவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர்கள், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய 5 எம்பிக்கள், இவங்களெல்லாம் இப்போவே பார்வையாளர்களை போட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் ரூமர் என்னென்னா, இல்லை இல்லை congress 5 சீட்டு கேட்குது, ஏற்கனவே சட்டமன்றத்தில் மொத்தமே 2 தான் இருக்காங்க, சமாஜ்வாதி 111 இருக்குது, bjp 255 இருக்குது, வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய congress க்கு இடைத்தேர்தல் இப்படி 5 சீட்டு கொடுக்கறது, அப்போ அகிலேஷும் congress உம் ஒன்றா, சண்டை வந்துடுச்சு, பிரிய போகிறாங்க அப்படின்னாங்க. எப்படின்னா கரெக்டாக ஹரியானாவில் பார்த்தோம்ல, செல்ஜா வெளியில் வர போகிறாங்க அப்படின்னு bjp சொன்னிச்சு. நீங்கள் ஒரு மானமுள்ள பெண், உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, வெளியில் வாங்க congress விட்டுன்னு மாயாவதி கூப்பிட்டாங்கல்ல, அந்த மாதிரி congress இல் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட வேண்டியது. மாயாவதி bjpயோட பி டீம், அதனால தான் அந்த மாதிரி பேசினாங்க. அதே போல் இப்போ என்னன்னா, இந்தியா கூட்டணி தோற்று போயிடும்னு இப்போ வெளியில் பிரச்சாரம் பண்ணல, வெளியில் மக்கள்கிட்ட வரல, சேனல் அதை பற்றி டிஸ்கஷன் இல்லை, bjp ஆதரவான சேனலில் என்ன டிஸ்கஷன்னா இந்தியா கூட்டணி உடஞ்சிரும். இதே மாதிரி கொஞ்சம் யோசனை பாருங்க. முதல்ல வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அண்ணாமலையிலேருந்து amitsha வரைக்கும் என்ன சொன்னாங்க, இந்தியா கூட்டணி நிற்காதுங்க. அண்ணா என்ன சிக்கலாகி போச்சுன்னா, நிதிஷ் போனார், அப்போ மம்தா விலகிட்டாங்க, மற்றபடி நல்லா தான் இருந்துச்சு. இவங்களுக்கு இந்தியா கூட்டணி நிலைக்கக்கூடாதுன்னு ஒரு ஆசை, ஏன்னா நிலைச்சா ஜெயிச்சிருவாங்க. இப்போ என்ன நடக்குது, 10 தொகுதி, இந்த 10 தொகுதியில் bjpக்கு சனி பிடிச்ச மாதிரி நடக்கக்கூடிய செய்தி என்னன்னா, மில்கிப்பூர், அது யாருன்னா யோகியோடைய சொந்த தொகுதி. அங்கேயே போன தடவை என்னன்னா, அது அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் இது இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிச்சு போச்சு, பைசாபாத் அயோத்தியில். அது இப்போ bjpக்கு ஒரு பெரிய பின்னடைவு, யோகிக்கு தனிப்பட்ட முறையில் பின்னடைவு. என்னங்க ஊர்க்காரருங்கிறீங்க, உங்கள் ஊர்லேயே தோற்று போச்சே bjp, யோகியுடைய கோட்டை தகர்ந்தது அப்படிங்கிற மாதிரி அது நிறைய போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இப்போ நீ வரக்கூடிய 10 தொகுதிகளில் 5 தொகுதிகள் கண்டிப்பாக அகிலேஷ் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகள். ஏன்னா போன தடவை அந்த கருகல் அப்படின்னு ஒரு தொகுதியில் அவரே நிற்கிறார். அவர் வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா 1,48,000 ஓட்டு, பின்னால் வந்த bjp 80,000 ஓட்டு, அதாவது டபுள் பங்கு அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறார். அப்போ அங்கெல்லாம் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அப்புறம் மஜ்வான்னு ஒரு தொகுதிக்குது, அந்த தொகுதி யாருன்னா போன தடவை சமாஜ்வாதி கட்சி துணையோட ஆர்எல்டி ஜெயிச்ச தொகுதி, ஜெயந்த் சௌத்ரி. இப்போ அவருக்கு கொடுக்கணும். அவருக்கு கொடுத்து ஒருவேளை congress அங்கே நின்றுச்சுன்னா கண்டிப்பாக congress ஜெயிச்சிடும். ஏன்னா போன தடவை மஜ்வான் தொகுதியில் ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி ஜெயிச்சதுக்கு காரணமே சமாஜ்வாதி தான். அப்போ அங்கே வந்து ஆர்எல்டிக்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க நின்று தோத்தாலும் தோற்றுருவாங்க, அவங்களுக்கு என்ன, அவர் சென்ட்ரல் மினிஸ்டர், அங்கே வந்து கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் வெளியில் வரக்கூடிய தகவல் என்னன்னா, bjp கூட்டணி மோசமான தோல்வி, மண்ணை கவியது, அப்படிதானே எல்லா இந்தியா ஃபுல்லாக வரும். அப்போ இந்தியா ஃபுல்லாக bjp க்கு ஒரு பேரடி. ஆர்எல்டிக்கு ஜெயின் சௌத்ரிக்கு ஒன்றும் இல்லை. போன தடவை இதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, நிஷாந்த் பார்ட்டி இப்போ இருக்கார்ல, அந்த நிஷாந்த் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ஒரு தொகுதி bjp யில் கொடுக்குறாங்க, bjp யில் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ஒரு தொகுதியில் நின்னா கூட அதுவும் தோற்று போயிடும். இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த தகவல் இல்லைங்க, 10ல் வந்து congress க்கு 4 தொகுதி கொடுக்குறதா ஓரளவுக்கு முடிவாயிடுச்சுனாங்க. இன்னும் ஊர்ஜிதமான தகவல் இல்லை. ஆனால் வந்து ஆர்எல்டி 3ங்கிற ரேஞ்ச், 2ன்னாங்க, இப்போ 3ங்கிற ரேஞ்சுக்கு வந்துருக்குது. இவங்க என்ன நோக்கம்னா கூட்டணி முறிஞ்சிருந்தாங்க. ஆனால் சொல்லி வச்ச மாதிரி congress அங்கே இருக்கக்கூடிய தலைவர் அஜய் ராயும் அதே மாதிரி ஆராதனா மிஸ்ரா 2 பேருமே இல்லை இல்லைங்க, கூட்டணிலாம் முடியறதுக்கான வாய்ப்பே இல்லை, அகிலேஷுடன் இணைந்து பணியாற்றுவோம் எங்கள் தலைவர் சொல்லிட்டாருன்ட்டாங்க. ஏற்கனவே rahulgandhi அகிலேஷ்லாம் பேசிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு bjp க்கு ஒரு பெரிய அழுத்தம் இருக்குது. ஏன்னா இப்போ அத்ராஸ் செத்து போனாங்க தெரியுமா, இப்போ இந்த ஆன்மீக கூட்டத்தில், அதுவும் அங்கே இருக்கக்கூடிய தொகுதி, அது அந்த மஜ்வான் அங்கே பிரச்சனையில் வருது. அப்போ bjp க்கு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு அடி. இப்போ bjp என்ன பயப்படுறாங்கன்னா, இப்போ தேர்தல் வச்சா இந்தியா கூட்டணி ஜெயிச்சிரும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அவருக்கும் யோகிக்கும் மௌரியாவுக்கும் உடன்பாடு, நீங்கள் நான் 5 தொகுதி எடுத்துக்கோங்க, நீங்கள் 5 தொகுதி எடுத்துக்கோங்க, 5 தொகுதியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிறாங்க. இப்போ என்ன சிக்கல், யோகிக்கு கொடுக்குற 5 தொகுதியுமே வில்லங்கமான தொகுதி. ஏன்னா கர்கல், கயிறு, குந்தஷ்டி இதெல்லாம் ஜெயிக்கவே முடியாது. அங்கெல்லாம் வந்து யாதவர்கள் அதிகம், அதுவும் இல்லாமல் குடும்ப சொத்து மாதிரி, அது நம்ம முலாயம் சிங் யாதவ் குடும்ப சொத்து மாதிரி, அங்கெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே போய் என்ன பண்ணுவீங்க? சரி, நீங்கள் கயிறு, அந்த கயிறு தொகுதியில் பார்த்தீங்கன்னா அனுப்பிரதான் வால்மீகி, அவர் வந்து bjp போன தடவை வந்து 1,39,000 ரூபாய் ஓட்டு வாங்குறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்பி மாயாவதி, அவங்க 65,000 ரூபாய்க்கு. இந்த கயிறு ஒரு தொகுதி மட்டும்தான் இன்னைக்கு bjp க்கு நம்பிக்கை. ஆனால் அதுலேயும் என்ன சிக்கல்னா, அந்த கயிறு தொகுதியை மௌரியா கேட்குறாரு. ஜெயிக்கிறதெல்லாம் மௌரியா ஆகிட்டு போயிடுறாரு, தோக்கிறதெல்லாம் நம்ம யோகிட்ட விட்டுறாரு. அதனால யோகி என்ன பண்ணுறாரு, ஆய்வு கூட்டம் 10 தொகுதியிலையுமே ஆய்வு கூட்டம் போட்டுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஏன் இங்கே வந்து UP bjp க்கு சிக்கலாகுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகுது. அதுவும் இல்லாமல் bjp யுடைய கூட்டணி கட்சி அப்னாதல் அனுப்பிரியா பட்டேல் அந்த மாதிரி என்ன சொல்கிறாங்க, லேப்டாப்பு செல்லு இதெல்லாம் பசங்களுக்கு வாங்கி கொடுக்கறது செகண்ட் ஹேண்டில் வாங்கி கொடுத்துட்டாங்க ஊழல்ன்ட்டார். இன்னொன்று சஞ்சய் சிங் கூட்டணி கட்சி தலைவர், அவருடைய பையன் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறார். கூட்டணி கட்சி தலைவருடைய பையனுக்கே உயிர் பாதுகாப்பு இல்லை. அப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவும் இல்லை யோகிக்கு. ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனல் பிரச்சனையை தாண்டி இந்த பசு பாதுகாவலர்கள்ங்கிறவங்க வந்து நிறைய அந்த எப்படி சொல்கிறது, அங்கே இருக்கக்கூடிய ஓனர், அதாவது என்னன்னா அந்த விவசாய பகுதியில் மாடு மேய்ஞ்சிச்சு, நிறைய பேர் அடிச்சு போனதுனால விவசாயிகள்லாம் பிரச்சனை, ஏற்கனவே ஜாட்டினும் பிரச்சனை. அதையும் தாண்டி இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, மௌரியாவும் யோகியும் நின்னாங்கன்னா மௌரியா எந்தெந்த இடம் வாங்குறாரோ அந்த இடத்துல யோகி ஆட்கள் வேலை செய்ய மாட்டாங்க. அப்போ யோகியுடைய தாக்கூர் இனமும் வேலை செய்யாது. அப்போ தாக்கூர் இனம் வேலை, தாக்கூர் ஓட்டு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இது போன தடவையே அனுப்பிரியா பட்டேல் சொன்னாங்க, தப்பு, தாக்கூர் இன வாக்குகள் போக மாட்டேதுன்னு. யோகியை வந்து modi வந்து அசிங்கப்படுத்துறாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு தாக்கூர் இன மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதையும் தாண்டி ராஜபையா அவர் தாக்கூர் இனம் தான். அவர் என்ன சொல்லிட்டாரு, யாருக்கு வேணால் விருப்பமாக ஓட்டளிச்சுக்கோங்கன்ட்டார் போன தடவையே நாடாளுமன்றத்திலேயே, நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ ஒட்டு மொத்தமாக சமூக வாக்குகளை இழந்துருச்சு. அதையும் தாண்டி தலித் வாக்குகள். இன்னைக்கு மாயாவதி ஒரு நம்பிக்கையாக இருக்காங்க bjp. ஏன்னா மாயாவதிக்கு பிரிக்கிற வாக்கெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு போகிற வாக்கு. ஆனால் இன்னைக்கு நிலைமையில மாயாவதி நிலைமை என்ன? ஜீரோவில் இருக்காங்க மாயாவதி. மாயாவதிட்டு இருக்க அந்த பெரிய தலைவர்கள் யாருமே அவங்ககிட்ட இல்லை. ஆனால் 10 தொகுதிக்கு ஆள் நிறுத்த போகிறாங்க. ஏற்கனவே அகிலேஷ் சொல்லிட்டார், இது வந்து விட்டுருங்கான்ட்டார். ஏன்னா மக்களுக்கு அங்கே தெரிஞ்சு போச்சு இது வந்து வேலைக்கே ஆகாது அப்படின்ட்டு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் rahulgandhi இந்த இந்தியா கூட்டணி அங்கே போயிட்டு இப்போ என்ன bjp க்கு ஒரு பிரச்சனைனா, நிற்கிறது எல்லாமே வந்து அகிலேஷ்க்கு வேண்டியப்பட்ட தொகுதின்னு வெளி உலகத்துக்கு சொல்ல முடியாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஈரோட்டில் வலிமையானவர். அந்த இடத்துல போய் இப்போ ஈரோட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி வலிமையாக இருக்கார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் டஃப் கொடுப்பார், முதலமைச்சரும் இல்லை. அதே மாதிரி இப்போ என்ன சிக்கல்னா, யோகிக்கு அந்த 5 தொகுதியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அகிலேஷ்க்கு ஃபேவராக இருக்குது. நீங்கள் முதலமைச்சராக இருந்தாலும் உள்ளே போக முடியாது, ஏன்னா அவங்க ஏரியா. கூட்டணி கட்சிகள் பலம் இல்லை, சொந்த கட்சியிலேயே மௌரியா கூட சண்டை, ஆத்தராஸ் பிரச்சனை, அதுவும் இல்லாமல் இந்த அயோத்தியில் கோயில் கட்டினதில் வந்து கூரையில் வந்து ஒழுகுதுன்னு அது ஒரு பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்தது பிரச்சனை, அதுவும் இல்லாமல் சங்கீத சம்மேளனம் அப்படின்னு ஒரு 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 பெரிய ஒரு இதை வந்து ஒரு மூமெண்ட் வந்து congress உருவாக்கிடுச்சு. செப்டம்பர் 29 October 14 வரைக்கும் இவங்க எல்லா ஊருக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க, bjp க்கு எதிராக போவாங்க. எப்படி RSS பண்ணுறதோ அதே வேலையை இன்னைக்கு congress பண்ணுது. உண்மையிலேயே சொல்கிறோம், இந்த சங்கீத சம்மான் சம்மேல் இது ரொம்ப அற்புதமானது. என்னன்னா இப்போயாவது congress முடிச்சுக்கிச்சேன்னு சொல்லி நினைக்க வேண்டியதான். ஒன்றும் இல்லை, பிரியங்கா காந்தி, rahulgandhi, அகிலேஷ், டிம்பிள் இவங்க 4 பேரும் இப்பயும் போய் பிரச்சாரம் பண்ண போகிறாங்க 10 தொகுதிக்கு. நீங்கள் bjp எதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவீங்க? இப்போ நடந்த மதக்கலவரங்கள், அதையும் தாண்டி வேலை இல்லாத, முக்கியமாக வேலை இல்லாத்தின்றாட்டம் அந்த காவலர் எழுத்து தேர்வு, இது ரெண்டும் பெரிய இம்பேக்ட். போன தடவை அது அடி வாங்குச்சு. என்னதான் நீங்கள் உருண்டு உருண்டு பேண்டாலும் இந்த தடவை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம எல்லாரும் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணி உடஞ்சிருச்சுனாங்க. நம்ம சொல்கிறோம் இந்தியா கூட்டணி உடையில. இன்னைக்கு அஜய் ராய் சொன்னதே சாட்சி. அஜய் ராய் சொன்னது ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. மீண்டும் congress உத்தியோகம் பெறும் அப்படின்னு மாற்று கருத்து இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.